தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு ராஜ மரியாதையுடன் அமித்ஷா அவர்கள் தற்பொழுது சந்திப்பதை ஏற்படுத்தியுள்ளார். கரூருக்கு விஜய் அவர்கள் செல்வதற்கு ஒட்டுமொத்தமாக தற்பொழுது காவல்துறையினர் அனுமதி மறுக்கப்படுவதாகவும் தமிழக அரசின் திட்டமாக இது பார்க்கப்படுகிறது. தவெகவின் கட்சியை எப்படியாவது விஜய் அவர்கள் கலைக்க வேண்டும் என்பதற்காக கடும் நெருக்கடியை கொடுத்து வரும் திமுக தற்பொழுது சட்டசபை தேர்தலில் திமுகவின் ஆட்சியை கலைக்க வேண்டும் என்ற முடிவிற்கு வந்துவிட்டார். நேரடியாக இரண்டாம் கட்ட தலைவர்களை தற்பொழுது நம்பாமல் நேரடியாக களத்தில் விஜய் அவர்கள் இறங்கிவிட்டார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு வீடியோ கால் மூலமாக முதலில் தங்களது இரங்கலை தெரிவித்து வருகிறார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். அடுத்தடுத்து 20 லட்சம் ரூபாய் காசோலையும் தற்பொழுது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கும் வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார். அதுவும் நேரடியாக அவரது வங்கி கணக்கிற்கே செல்லும்படியாக தற்பொழுது முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். ஏனென்றால் இடைத்தரகர்கள் மூலமாக சென்றால் அது முழுமையாக அவர்களிடம் செல்லுமா என்ற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் வங்கி கணக்கிற்கே தற்பொழுது நேரடியாக அனுப்புவதற்கான முயற்சிகளையும் விஜய் அவர்கள் செய்து வருகிறார். மேலும் அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய தவெக இதற்கு என்ன காரணம் என்பதையும் நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக வெற்றிக் கழகம் பல ஆண்டுகள் உருவான கட்சி கிடையாது. ஓர் ஆண்டுகள் தான் நிறைவாகியுள்ளது. இந்த ஓர் ஆண்டிலேயே மக்களின் ஆதரவு அதிகமாக இருப்பதன் காரணமாகவும் ஆளும் திமுகவிற்கு ஒட்டுமொத்த நெருக்கடியை தவெக கொடுப்பதன் காரணமாகவும் தற்பொழுது அதிமுகவின் தலைமையை ஏற்று கூட்டணியே செல்லலாம் என்ற முடிவிற்கு வந்துவிட்டார். ஆனால் அதில் சில நிபந்தனைகளையும் விஜய் அவர்கள் வைத்துள்ளார். கூட்டணி வைப்பது தவெகவின் கட்சியை பாதுகாப்பதற்கா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. தமிழக மக்களை பாதுகாப்பதற்குத்தான். மேலும் சில முக்கியமான கண்டிஷனையும் போட்டுள்ளார் என்று கூறினேன் அல்லவா, அதையும் முதலில் பார்க்கலாம். அதாவது துணை முதல்வர் பதவி வேண்டும், மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்காத வகையில் சில முக்கியமான அமைச்சர் துறைகளையும் தாங்கள் கைவசம் வேண்டும். அதாவது நிதித்துறை, குறிப்பாக காவல்துறை, சட்டம், நிதிநிலை மேலாண்மை போன்ற துறைகள் எங்களிடமே இருக்க வேண்டும் என்ற உடன்படிக்கைக்கு சம்மதம் தெரிவித்தால் தவெக அதிமுகவின் தலைமையை ஏற்கும் என்ற முடிவிற்கு விஜய் அவர்கள் வந்துள்ளார். இதற்காகத்தான் அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கு நேரம் கேட்டுள்ளார். அமித்ஷா அவர்களும் விஜய் அவர்களை சந்திப்பதற்கு நேரம் கொடுத்தால் ராஜ மரியாதையுடன் விஜய் அவர்களை அமித்ஷா வரவேற்பார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் உண்மையான தொண்டர்கள் விஜய் அவர்கள் தனித்து போட்டியிடலாமா அல்லது திமுகவின் கட்சியை கலைக்க வேண்டும் என்பதற்காக கூட்டணி வைக்கலாமா என்பதை கூறுங்கள்.